ஹெல்தியான ஒரு லேடி, அதர்வைஸ் எதுவுமே இல்லை, பிபி கிடையாது, சுகர் கிடையாது, ஹெல்தி ஈட்டிங் இருக்கிற ஒரு பெண்ணிற்கு என்ன மாதிரி இது கான்ஸ்டிபேஷன் வரலாம் அப்படின்ட்டு யோசிச்சதுல எனக்கு புலப்பட்ட காரணம் என்னன்னா, அவங்க சாப்பிடும்போது அவங்களோட உணவை வந்து நொறுங்க சாப்பிட்றதில்ல, அதாவது நன்றாக மென்று சாப்பிட்றதில்ல. எப்பயுமே வந்து ஒரு ஹரிபரியான ஆக்டிவிட்டியில் பறந்து பறந்து சாப்பிட்ற ஒரு பழக்கம் அவங்களுக்கு. இப்போ நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், எக்ஸ்பெஷலி இந்த மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து ஒன்று சாப்பிட்ற டைம் கரெக்டாக இருக்காது. டைம் சரியாக இருந்தாலும் அவங்க சாப்பிட்ற டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சாப்பிடுவாங்க. நின்று நிதானமாக சாப்பிட்ற ஒரு பழக்கமே போயிடுச்சு. நம்ம ம- முன்னோர்கள் சொல்லுவாங்க இல்லையா, நொறுங்க தின்றால் நூறு ஆயுள் அப்படின்ட்டு. I think அந்த கான்செப்டே மறந்து போச்சுன்னு நினைக்கிறேன். அவசர அவசரமாக சாப்பிட்றது. அப்படி சாப்பிடும்போது அஹ், சரியா மெல்லாம அவங்க சாப்பிட்ற உணவு வந்து அஹ், வயிற்றுல போயிட்டு அதுக்கப்புறம் டைஜஷன் ஆகிறதுன்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கு. இப்போ நார்மலி டைஜஷன்ன்றது வாயிலேயே ஆரம்பிக்கும். உதாரணத்திற்கு இந்த எச்சில்ல வந்து சலைவால வந்து உங்களுக்கு லைபேஸ்ன்ற ஒரு அமைலேஸ்ன்ற ஒரு அமிலம் இருக்கும். அது வந்து ம- மாவுச்சத்தை digest பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அஹ், நாக்குல இருக்கிற சில புறம் சில அமினோ ஆசிட்ஸ் வந்து லைபேஸ் அப்படின்னு சொல்லி லிங்குவல் லைபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில என்சைம்ஸ் வந்து ஃபேட்டை ஜீரணம் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயிற்றில் போனால் நம்மளுக்கு தெரியும், பெப்சின் அண்ட் லைபேஸ் இது வந்து உங்களுக்கு அஹ், புரதச்சத்து மற்றும் ஃபேட்டை வந்து ஜீரணிக்கக்கூடிய ஒரு என்சைம்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் அவசர அவசரமாக சாப்பிடும்போது வாயில ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டைஜஷன் நடக்கணும்னா அது காம்ப்ரமைஸ் ஆகிடுது. அவசர அவசரமாக சாப்பிட்டு முழுங்குறாங்க. மத்தியானம் கூட ஏதோ பேசிக்கிட்டே சாப்பிட்றது. அப்படி பேசிக்கிட்டே சாப்பிட்றதால என்ன ஆகும்னா சரியா சாப்பிட்றதில்ல, கடிச்சு கடிச்சு அவசர அவசரம் முழுங்கிட வேண்டியது. ஸோ வாய் பண்ண வேண்டிய ஒரு இருபத்தைந்து சதவீத ஜீரணம்ன்றது எல்லாம் சேர்த்து வயிறே பண்ணுது. ஸோ எப்பயுமே உங்களுக்கு வந்து ஒரு காம்ப்ரமைஸ்டு ஒரு டைஜஷனாக தான் இருக்கு. டைஜஷன் சரியில்லாத பட்சத்தில் நீங்கள் என்னதான் ஃபைபர் சாப்பிட்டாலும் என்னதான் உணவுகள் சாப்பிட்டாலும் அது வந்து உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் தான் கொண்டு போய் விடும்.